ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இப்போ இது என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கொடைக்கானல் பிரையாண்ட் பார்க்கு. பிரையாண்ட் பார்க் என்ட்ரன்ஸில் இருக்க பூவெல்லாம் தான் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பார்க்குக்குள்ளே தான் இருக்கேன். இது பார்த்திங்கன்னா இப்போது சீசன், கொடைக்கானலில் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மே சீசன் ஆரம்பிச்சிருச்சு. மே மாதம் பார்த்திங்கன்னா பூவெல்லாம் நிறைய பூக்க ஆரம்பிச்சிரும். எப்படின்னா இங்கே மலர் கண்காட்சி நடக்கும் பிரையாண்ட் பார்க்கில். வருஷம் வருஷம் மே மாதம் கடைசி வாரத்தில் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சாட்டர்டே சண்டே வர மாதிரி மலர் கண்காட்சி நடத்துவாங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் எடுத்து போட்டிருக்கேன். டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. டேட் எப்போன்னு பார்த்து உங்களுக்கு நான் அந்த டேட் சொல்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குக்குள்ளே இருக்கோம். பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. மழையும் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு மழை வந்துகிட்டே இருக்குது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு டெய்லி இந்த மாதிரி மழை கொஞ்சம் நேரம் இருந்துகிட்ருக்கு. இந்த மே மாதம் ஃபுல்லாகவே எங்களுக்கு அப்படி தான் இருக்கும். கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்கள்லாம் லீவ் டைம் வேறு இல்லையா, ஃபேமிலி ஃபேமிலியாக வருவாங்க. நல்லா அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லாவே இருக்குங்க. இந்த 2 மாதம் ஏப்ரல் முடிஞ்சிருச்சு, மே மாதம் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரௌடும் இருக்கும். அது போல் பார்த்தீங்கன்னா நல்ல கிளைமேட்டும் இருக்கும் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜான்வரி, ஃபெப்ரவரி, மார்ச்லேயே வந்து உங்களுக்கு ப்ராசஸ் ஆரம்பிச்சிருவாங்க. செடியெல்லாம் கட் பண்ணி விட்டுருவாங்க. ரோஸ் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மரம் மாதிரி வளர்ந்துருக்கும். அதை ஃபுல்லாகவே ரொம்ப ஷார்ட்டாக கட் பண்ணிடுவாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்தில் அது பூக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணுறது, நாற்று நடுறது, உரம் வைக்கிறது, மண் மாற்றுறது, இந்த மாதிரி ப்ராசஸ் போய்கிட்டே இருக்கும். மே ஃபஸ்ட் வீக்லேருந்து பார்த்தீங்கன்னா மொட்டு விட்டு பூ பூக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டு இருக்குது, பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா இடத்துலையுமே பூ நல்லா இருக்குது. இந்த மழை வந்து என்னென்னா ஒரு சில பூ வந்து உதிர்ந்து கொட்டிடுது. கொஞ்சம் பெரிய மழை வந்துச்சுன்னா நல்லாவே உதிர்ந்துருது பூ. மற்றபடி பூ நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. கொடைக்கானல் கண்டிப்பாக வாங்க, வந்து இந்த கிளைமேட்டை ப்ளஸ் இந்த இதெல்லாம், இந்த பூ, இந்த பார்க்கு இதெல்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. பிள்ளைகளையெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க. விளையாடுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த பூ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒவ்வொரு பூவையும் தனித்தனியாக பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி ஒரு சந்தோஷம் வேறு எதுலேயுமே இல்லை. எனக்கு பூச்செடினா ரொம்பவே பிடிக்கும். கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டே இருப்பேன். அந்த பூவெல்லாம் பூத்துருக்கிறத பார்த்துட்டே இருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே பூச்செடினா பிடிக்காம இருக்குமா என்ன? எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். இன்னும் நான் பாதியெல்லாம் கவர் பண்ணலைங்க. ரோஸ் செடி பக்கமே இன்னும் நான் போகலை. அன்றைக்கி டைமும் இல்லை, கேட் க்ளோஸ் பண்ணுற டைமு ஈவினிங் டைம் தான் நான் போயிருக்கேன். ஒரு சாயந்தரம் க்ளோசிங் டைமில் போய் எடுத்த வீடியோ. அதனால் அந்த பக்கம்லாம் எனக்கு போக முடியல. இந்த பாருங்கள், அவுட் கேட் வந்துருச்சு, வெளியில் வந்துட்டோம். இது நம்ம கடை.
சாயந்தரம் டைமு அந்த பக்கம் பாருங்கள் எப்படி வெயில் அடிக்குதுன்னு. வெயில் தெரியுதா உங்களுக்கு? நல்லா வெயில் அடிக்குது. அதாவது நம்ம கடைக்கு அப்படியே ஆப்போசிட் கடை சைடு நல்ல வெயில் இருக்குது. நம்ம கடை சைடு பார்த்திங்கன்னா மழை சொட்டு விட ஆரம்பிச்சிருச்சு. ஒரே இடம், அதுக்கு அந்த கடைக்கும் இந்த கடைக்கும் பெருசாக ஒரு வித்தியாசமும் இல்லை. ஒரு 10 மீட்ரு 15 மீட்ரு டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஆனால் ஒரு சைடு நல்ல வெயில், ஒரு சைடு மழை வர ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ ரம்யமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கிளைமேட் நீங்கள் எந்த ஊர்லேயாவது பார்த்துருக்கீங்களா? ஒரு சைடு ஃபுல்லாக வெயில், ஒரு சைடு மழை. இந்த பாருங்கள், கெஸ்டெல்லாம் ஓரமாக ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மழை சொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பெரிய பெரிய சொட்டாக தான் வருது, பெரிய மழையாக வர்றதுக்கு. அந்த பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னு தெரியுதா? மிஸ்டி இப்போ தான் கவர் பண்ணிட்டு வருது. ஆனாலும் ஒரு பக்கம் நல்ல வெயில் அடிச்சிட்ருக்கு. நம்ம கடை சைடு மட்டும் பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டுருக்கு. எல்லாம் வந்து கடையெல்லாம் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாருங்கள் மழை தெரியுதா ரோட்லாம்? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மழை கொஞ்சம் பெருசாக ஆக ஆரம்பிக்குது. ஆரம்பித்தா கல் மழைங்க, ஸ்டோன் மழை. மழையில் வந்து ஸ்டோன் விழுகுது கீழே. கெஸ்டெல்லாம் அங்கங்கே ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா பக்கமும். ஏன்னா மழை கொஞ்சம் பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கடையிலே பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டு ஃபுல்லாக அடைச்சி நின்றுட்டாங்க. வீடியோ சரியாக எடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு எடுக்கலான்ட்டு ஒரு சின்ன கேப்பில் தான் நான் எடுத்துட்ருக்கேன் கடைக்குள்ளே நின்று. ஏன்னா ஃபுல்லாக கவர் பண்ணி நின்றுட்டாங்க ஆளுக. மழை கொஞ்சம் பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டோன் மழை விழுகுது. பாப்பாவை கூப்பிட்டு அந்த ஸ்டோனெல்லாம் எடுக்கிறா, கையில் எடுக்க முடியல, கரைஞ்சு கரைஞ்சு விழுகுது. அந்த மாதிரி ஸ்டோன் மழை விழுக ஆரம்பிச்சிருச்சு. யாருக்கெல்லாம் இந்த கிளைமேட் பிடிக்கும், இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ணுவீங்க நினைக்கிறவங்க எல்லோரும் கொடைக்கானல் கிளம்பி வந்துருங்க உடனே. சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு கிளைமேட் சூப்பராக இருக்குது கொடைக்கானலில். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். கொடைக்கானல் எல்லோரும் கிளம்பி வேகமாக வந்துடுங்க. கிளைமேட்டை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கொடைக்கானல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கடைக்கு வந்துட்டு போங்க. பிரயாணம்.